பினாங்கு ஜலான் கெபுன் பூங்காவில் அமைந்துள்ள நாட்டுக்கோட்டை நகரத்தார் அருள்மிகு தண்டாயுதபாணி ஆலயத்தின் கும்பாபிஷேகம் இன்று காலை வெகு விமரிசையாக நடைபெற்றது. இவ்விழாவில் சுமார் பத்தாயிரம் பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து நான்காம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்ட இந்த ஆலயத்தில் இதுவரை ஏழு முறை கும்பாபிஷேகம் நடைபெற்ற நிலையில் எட்டாவது முறையாக இன்று காலை மணி ஒன்பது நாற்பத்தைந்து அளவில் கும்பாபிஷேகம் நிறைவு பெற்றதாக ஆலய அறங்காவலர் டாக்டர் எஸ் ஏ நாராயணன் தெரிவித்தார்.
ஒரு வாரம் முன்னதாகவே ஆரம்பிக்கப்பட்டு இன்று காலை ஆறாவது கால யாகசாலை பூஜை பூர்த்தி செய்து அந்த கும்பம் புறப்பட்டு எடுத்துக்கொண்டு போய் குறிப்பிட்ட நேரத்தில் நல்ல விதமாக ரொம்ப சிறப்பாக கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. முருகப்பெருமானுக்கு அந்த ஆகமப்படி நடத்த வேண்டிய எல்லா பூஜைகளும் இந்த ஒரு வார காலத்தில் செய்து முடித்தோம். தமிழகத்தை சேர்ந்த இருபத்தி ஐந்து குருக்கள் மார் வந்திருந்தார்கள். அதில் சிறப்பு இந்த இந்த ஆண்டு நடந்தது என்னவென்று அறுபடை வீட்டைச் சேர்ந்த ஆறு முக்கிய குருக்களும் வந்திருந்த கலந்து கொண்டது வெகு சிறப்பாக நடந்த ஒன்றாகும்.
அது மட்டுமின்றி தமிழ்நாடு பிள்ளையார்பட்டி ஆலய சிவாச்சாரியார் சிவஸ்ரீ பிச்சை குருக்களின் தலைமையில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இன்றோடு கும்பாபிஷேகத்திற்கான பூஜைகள் பூர்த்தியடைந்தாலும் நாளை தொடங்கி நாற்பத்தெட்டு நாள்களுக்கு மண்டலாபிஷேகம் நடைபெறும் என்ற தகவலையும் டாக்டர் நாராயணன் பகிர்ந்து கொண்டார்.
நாளை முதல் அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டலாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய இது நித்தியப்படி மகேஸ்வர பூஜை நடைபெறும். நித்தியப்படி நாற்பத்தி எட்டு நாட்களும் அது வருகிற ஜனவரி ஒன்னாம் தேதி தான் அது பூர்த்தியாகிறது. மண்டலாபிஷேகம் உபயதாரர்களால் நடத்தப்படுவது. அதாவது விருப்பப்படுபவர்கள் ஒவ்வொரு நாள் மண்டலாபிஷேகத்தை உபயோகமாக எடுத்து அவர்கள் செய்வார்கள். அவர்கள் அழைத்தவர்களும் சரி, ஆலயத்திற்கு வரக்கூடியவர்களுக்கும் நித்தியப்படி அன்னதானம் உண்டு வழங்குவது.
நகரத்தார் ஶ்ரீ தண்டாயுதபாணி ஆலய கும்பாபிஷேக விழா குறித்து Bernama தமிழ் செய்தி பிரிவு தொடர்பு கொண்டபோது டாக்டர் நாராயணன் அத்தகவல்களை வழங்கினார்.